பாஸ்கரமூர்த்தி நேற்றைய அந்த வாதங்களில் துஷார் மேத்தா என்ன சொல்கிறாருன்னா, ப்ராசிக்யூஷன் தரப்பே வந்து அவங்க கட்சி தான் இருக்குது. அப்போ அவங்க வலுவாக முகுல் ரோஹித்தும் அவர்கள் வாதம் வைக்கின்ற போது இவர் என்ன வைக்கிறாரு, தொடர்ந்து பதினஞ்சு வருஷம் கேஸு பெண்டிங்கில் இருந்தால் அவர் அமைச்சராக கூடாதா, ஏன்னா செந்தில் பாலாஜிக்கு ஆதரவான வழக்கறிஞர் வாக்கியம் வைக்கிறார். அப்போ அது வாதம் போய்கிட்டு இருக்குது. சிறையில் இருந்த போதே ப்ராசிக்யூஷன் கடைசியில் முடிச்சு வச்சிடறார், ஜாமீன் அல்லது அமைச்சர், ஜாமீன் வந்து தொடர்வான்னு சொல்லி கேஸ் முடிஞ்சிருதுன்னு வைங்களேன்.
ஆமாம் ஆமாம்.
இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இதில் எனக்கு என்ன இந்த ஊடகங்கள் மேலே ஒரு கோபம் உண்டு எனக்கு. அதுவும் இன்றைக்கி கொஞ்சம் அந்த கோபம் அதிகமாகவே இருந்தது. என்ன அப்படின்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருவர் விடுவிப்பு அப்படின்னு போட்டிருந்தாங்க, பொறுப்பிலிருந்து விடுவிப்பு அப்படின்னு. அவங்க விடுவிக்கப்படலை, அவங்க நீக்கப்பட்டிருக்காங்க. They have not been relieved, they have been removed. அவங்க மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டுமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இவர்களால் விடுவித்த மாதிரி போடுறாங்க இல்லையா, அந்த செய்தியே தப்பு. அவர்கள் அப்பட்டமாக நீக்கப்பட்டிருக்கிறார்கள். நீதிமன்றம் கடுமையாக கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. விடுவிப்புங்கிறது என்னென்னா, இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கார், இப்போ ஸ்டேட் சர்வீஸில் இருக்கார், அவர் சென்ட்ரல் சர்வீஸ் போகணும் அப்படின்னா அவர் பணியிலேருந்து விடுவிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஆமாம், சென்ட்ரல் சர்வீஸ்லேருந்து ஸ்டேட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்க வந்து அங்கேருந்து விடுவிக்கப்பட்டார், இங்கே வராங்க.
வார்த்தையில் அர்த்தம் இருக்குது, டிஸ்மிஸ்ங்கிறதுக்கு உள்ள அர்த்தம் வேற.
They have been removed, they have not been relieved.
கண்டிப்பாக remove பண்ண.
இதை எந்த ஒரு ஊடகமும் எடுத்து சொல்லலை. அது தப்பு, அது அதுவே தப்பு. ஏன்னா இது இப்படி தான் நடக்குது, தப்பாகத்தான் சொல்லப்படுகிறது. ஒரு ஒரு தவறுக்காக நீதிமன்றம் கண்டித்து அவரை நீக்குகிற போது கூட ரொம்ப ஒரு சாஃப்ட் கார்னர் சொல்லுகிற போது, இந்த சாஃப்ட் கார்னர் தான் நமக்கு ரொம்ப கோபம் வருது. ஒரு மனிதன் தவறு செய்கிறான், தண்டனை பெறுகிறான்ங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் அந்த தவறை தவறாகவே பார்க்காமல் அவங்களுக்கு ஏதோ கௌரவமாக பார்க்குறாங்க அவங்க. விடுவிப்புங்கிறது கௌரவம், நீக்கம்ங்கிறது மிக நிச்சயமாக கௌரவமானது இல்லை. ஆனால் இதையும் கௌரவமாக பார்க்குறாங்க இல்லையா, அங்கே தான் நமக்கு வந்து கோபம் வருது. நமக்கு ஆனால் இந்த தார்மீக கோபம் எங்கேருந்து வருது அப்படின்னா, இரண்டு பேர் நீக்கப்படுகிறார்கள், இன்னொருவர் உள்ளே வருகிறார். அவர் ஏற்கனவே நீக்கப்பட்டவர், அப்போ ஏன் நீக்கினாங்க, இப்போ எப்படி சேர்ந்தாங்க, யாராவது கேள்வி கேட்டாங்களா? ஏற்கனவே இருந்தவர் தானே, ஏற்கனவே ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்தவர். இவர்களோட பாஷையில் சொன்னால், இவர்களோட மொழியில் சொன்னால் அவர் விடுவிக்கப்பட்டார். இப்போ திரும்பவும் உள்ளே வர்றாரு. அப்போது ஏன் விடுவிக்கப்பட்டார்? இப்போ எந்த அடிப்படையில் அவர் மீண்டும் வருகிறார்? ஏன் அவர் மற்றவங்க இல்லையா? அதில் ஒரு நூறு நூற்றி முப்பது பேருக்கு பேர் இருக்காங்கல்ல, ஏன் அதுலேருந்து வேறு யாரும் வராமல் மீண்டும் மீண்டும் அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்குள்ளே ஏன் சுற்றி சுற்றி வரணும்?
பாஸ்கரன் சார்ட்ட ஒரு கேள்வி. பொதுவாக துறை சார்ந்த விவகாரங்களை எல்லாம் பேசும்போது தமிழ்நாட்டில் ஊடகம் என்பது, ஒரு அமைச்சர் என்பது தங்களை காப்பதற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அவர்கள் தவறுகள் செய்யலாம், அல்லது அரசாங்க தவறுகளில் அரசாங்கம் சாவரின் கண்ட்ரியில் அவர்களுக்கு கடப்பாடு இருந்தபோது தன் பணியிலிருந்து தவறுகின்ற போதும் அதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் இல்லையோ?
அது எப்போவோ போயிடுச்சு சார். அதுவும் சில பேர்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு சில நிலையெல்லாம் அந்த ஒரு ஒரு எத்திக்கல் ஒரு மாரல் ஸ்டாண்டெல்லாம் சில பேர்கிட்ட நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. எதிர்பார்க்க நம்மளோட தப்பு. அப்படி எதிர்பார்க்குறோம் அப்படின்னா நாம் தப்பு செய்கிறோம், நம்ம மேலே தான் தப்பு, அவங்க மேலே தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அதுக்கு அவங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது. அவங்களுக்கு அறநெறிகள் மீதோ அல்லது வாழ்க்கையில் கூட உயர்ந்த நன்னெறிகள் மீதோ அவர்களுக்கு என்றைக்குமே நம்பிக்கை இருந்ததில்லை. இல்லைன்னா இந்த மாதிரி வார்த்தை போட்டிருப்பாங்களா, விடுவிக்கப்பட்டாங்கன்னு சொல்லியிருப்பாங்களா? அது கூட யோசிச்சு பாருங்களேன். உச்சநீதிமன்றம் சொல்லி மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் கழித்து என்றைக்கு அந்த அந்த கெடு முடிகிறதோ அன்றைக்கி காலையில் தான் அவர்கள் விடுவிக்கப்படுகிறார். உடனே பண்ணியிருக்கணும்ல, உடனே சொல்லியிருக்கணும்ல, இவர்கள் இப்படிப்பட்டவர்கள் நாங்கள் வைத்துக்கொள்ள மாட்டோம், உடனடியாக நீக்குகிறோம் சொல்லணும்ல. இது வரைக்கும் கூட சொல்லலை. அதை விட மோசமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஏராளமான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு கீழமை நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு சரியில்லை என்று மாண்பு உயர் நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு மீண்டும் அந்த வழக்கு திரும்ப திரும்ப திறக்கப்படும் சொன்னதுக்கு அப்புறம் கூட தொடர்ந்து அவர்கள் பொறுப்பில் இருக்காங்கல்ல. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், இப்படி தான் இருக்கும். எங்களுக்கு கவலையே இல்லை.
சரி,
பொது வாழ்க்கையில் அறநெறிகள் பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை.
இல்லை, நாம் இப்போ தமிழகத்தில் அதிகம் பேசப்படுகிற விவகாரம் நிறைய இருக்குது. அரசாங்கத்தினுடைய குறைபாடுகள், துறந்த வாக்குறுதிகள், ஏழைகளின் பிரச்சனைகள், அஃபீஷியல்ஸு போராட்டங்கள், மருத்துவர்கள் போராட்டம், இதையெல்லாம் நாங்கள் விவாதிப்பதில்லை.
ஆமாம்
நாங்கள் விவாதிப்பதற்கு பதினைந்து மாதங்களுக்கு முன்னாமே அவரோடு அவர் சேர்ந்தால் ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டா ரெண்டு, இது பதினைந்து மாதங்கள் கழித்து வரும்.
ஆ
அது ஒரு நமக்கு தேவையில்லை. அது அறிவிக்கப்பட்ட பின்பு அதை பேசலாம். அதற்கு முன்பு மக்களின் பிரச்சனைகள் எவ்வளவு இருக்கிறது அல்லவா?
அதுதான் சார், மக்கள் பிரச்சனைகள் அவங்களுக்கு கவலையே இல்லை. நான் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் உண்மையிலேயே மக்கள் பிரச்சனைகள் இருக்கிறது, அரசாங்கத்தினுடைய பொறுப்புகள் இருக்கெல்லாம் இருந்ததுன்னா மீண்டும் மீண்டும் இவர்களையே சுற்றி சுற்றி அந்த பொறுப்புகள் வராது. ஏன் ஒரு சில பேரை மட்டுமே சுற்றி சுற்றி ஏன் பொறுப்புகள் வருகின்றன? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன்.
சரி,
நான் பொதுவாக கட்சி பற்றி பேசுறதில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒவ்வொரு முறை வருகிறப்போ யாராவது பத்து பேர் புதிதாக பொறுப்புக்கு வருகிறார்கள். ஒருவர் நீக்கப்படுகிறார் அந்த இடத்துல ஒரு இளைஞர், ஒரு புதிய ஒரு மனிதர் உள்ளே கொண்டு வர முடிகிறது.
புதிதாகத்தான் வருவார்.
ஆமாம், எத்தனை பேர் புதிதாக வரும்?
என்ன அது அதுதான் சொல்லிட்டு
ஏன் இங்கே அது மாதிரி நடக்க மாட்டேங்குது? ஏன் திரும்ப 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 அந்த ஒரு இருபத்தஞ்சி பேர் முப்பது பேர் அவங்க எதுவானாலும் பரவாயில்லை, அவங்க மேலே என்ன குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க நெருக்கமாக வைத்துக்கொள்வோம், அவர்களை நெருக்கமாகத்தான் வைத்துக்கொள்வோம், அவர்களை வெளியே விட மாட்டோம், நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு இந்த பொறுப்பு, இந்த பதவி வேண்டுமா அல்லது உங்களுக்கு சிறை தண்டனை வேண்டுமா அப்படின்னு கேட்குற போது தான் அவர் வெளியே அனுப்பாங்க.
இருந்தாலும் பரவாயில்லை. இது ஒரு முக்கியமான புள்ளி.
அது வரைக்கும் வெளியே அனுப்ப மாட்டோம். அப்போது கூட அவரை நாங்கள் விடுவிக்கத்தான் செய்வோம், நீக்க மாட்டோம். யோசிச்சு பாருங்கள்
ரொம்ப முக்கியமான இடத்துல வந்திருக்கோம்.
இல்லையா? நான் வந்து சரி உங்களுக்கு தெரியும், நான் வந்து எந்த ஒரு கட்சியின் பெயரையும் நபர்களின் பெயரையும் எப்பவுமே சொல்கிறது இல்லை, இப்போவும் இல்லை.
ரொம்ப முக்கியமான தமிழ்நாடு அரசியல். இல்லை, நாம
ஆனால் என்னோட கோபம்லாம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு இந்த ஒரு கோபம் இருக்குல்ல, இந்த ஒரு தார்மீக கோபம் யாருக்கு இருக்கணும்னா அரசை வழிநடத்துகிறவருக்கு இருக்கணும். அவர் கூப்பிட்டு சொல்லணும், அவர் கூப்பிட்டு சொல்லணும், உங்களால் இந்த அரசுக்கு கெடுதி, உங்களால் இந்த அரசுக்கு கெட்ட பேர் வருது, இது வேண்டாம், எங்களுக்கு ஒரு எங்களுடைய அந்த ஒரு நல்ல எங்களை பற்றி ஒரு நல்ல இமேஜ் கெட்டு போகுது, நீங்கள் வேண்டாம் வெளியே போங்க, உங்கள் மேலெல்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்குது, நீதிமன்றம் இந்த மாதிரிலாம் சொல்லுது திரும்ப திரும்ப, நீங்களாம் வெளியே போங்க, நம்மகிட்ட டீமாக இல்லை.
அறம்
அவர் மிகப்பெரிய கட்சி சொல்லுகிற போது எத்தனை பேர் அங்கே அவர்களோட தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களே உள்ளே இருக்காங்கல்ல, எத்தனையோ பேர் உள்ளே கொண்டு வந்திருக்கலாமே. ஏன் மீண்டும் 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 அதே இருபது பேர் அதே இருபத்தைந்து பேர் அவங்க மீது என்ன குற்றச்சாட்டு சொன்னாலும் பரவாயில்ல, நீதிமன்றம் அவர்கள் மேலே என்ன தான் திரும்ப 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 அவங்க மேலே கண்டனத்தை தெரிவித்தாலும் பரவாயில்ல, அவங்க தொடர்ந்து இருந்து கொண்டே இருப்பார்கள்
பேசுவோம். ரொம்ப முக்கியமாக இதில் இந்த டாபிக் நம்ம பேசுவோம்.
இல்லையா?
ஏ
அப்போது அங்கே தான் நமக்கு கோபம் வருது. இப்போ இருங்கப்பா, எவ்வளோ பேர் இருக்காங்க உங்ககிட்டயே, எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு நல்லவங்களை கொண்டு வந்து நான் இருபது பேர் கொண்டு வாங்கல புதுசாக. நான் உண்மையிலே அதான் எதிர்பார்த்தேன். உண்மையிலே நான் எதிர்பார்த்தேன் இரண்டு நாளுக்கு முன்பு என்னென்னா, ஏதோ ஒரு விதத்தில் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவருக்கு ஒரு நல்லது நடந்திருக்கிறது, ஏன்னா நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சுப்பா, இனிமேல் உங்களெல்லாம் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டு புது ரத்தத்தை கொண்டு வந்து எப்படி நல்லா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆனாலும் அவர்களே தான் தொடர்ந்து இடிக்கிறார்கள் என்று சொன்னால் அதன் பின்னே இருக்கக்கூடிய மர்மம் என்ன அப்படிங்கிறத எனக்கு புரியல. என்ன சொல்கிறது, அதாவது இந்த திருவாசகம்ங்கிற மாதிரி ஒரு பொது வாசகம் நான் எப்பவுமே சொல்கிறது உண்டு. பொதுவாக இது is a general statement. அது நீங்கள் யாரோட பொருத்தி பார்க்கணும் உங்களோட விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் பொறுத்தவரையில் ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்கள நீங்கள் எந்த சட்டத்தின் கீழ் எந்த பிரிவின் கீழ் வேணுமானாலும் நீங்கள் அவர் மீது வழக்கு தொடரலாம், மிக நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க.
பார்த்துக்கலாம்.
அந்த அளவுக்கு எல்லா சட்டத்தின் கீழும் எல்லா விதிமீறல்களும் செய்யப்பட்டு விடுகிறது.
எல்லாத்துக்கும் அப்ளை ஆகும், அவங்களுக்கு அப்ளை ஆகும், அப்ளிகபிள்.
நீங்கள் எந்த சட்டத்தின் கீழ் மேலே அவங்க வழக்கு பண்ணாலும் அதில் ஏதோ ஒரு விதிமீறல் இருக்கும். இது இப்படி ஒரு இப்படி ஒரு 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 அடியை வைத்துக்கொண்டு ஒரு குழுவை வைத்துக்கொண்டு எப்படி வந்து மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்னு யோசிக்கிறேன். நான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சொல்கிறேன். அதனால தான் வந்து அரசுங்கிறதோ நிர்வாகங்கிற வேலையை நான் சொல்லலை, எல்லாமே சொல்கிறேன். எப்படி மக்களுக்கு இது மாதிரியான ஒரு ஒரு குழுவை வைத்துக்கொண்டு நல்லது செய்ய முடியும்? ஒரு நல்ல ஒரு நல்ல வாய்ப்பை நழுவ விடுகிறார்களோ தோன்றுகிறது. எப்போ நீதிமன்றம் சொல்லிச்சோ உண்மையிலே இதே இடத்துல அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அப்பா போதுன்னு சொல்லிட்டு உடனே அவங்க கைட்டு விட்டு வேறு யாராவது கொண்டு வந்திருப்பாங்க. இவ்வளோ நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது கூட மீண்டும் மீண்டும் அவர்களை வைத்துக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒன்று.
நீங்கள் சொல்கிறது ஒரு
அப்புறம் இரண்டாவது மிக முக்கியமான ஒரு செய்தி இந்த இடத்துல கொண்டு வரல என்னென்ன, இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஆளுநர் துணைவேந்தர்களுடைய கூட்டம் நடத்துகிறாரு. பெரும்பாலான துணைவேந்தர்கள் வரல. நல்லா எழுதி வச்சுக்கோங்க, அடிக்கோடிட்டு வச்சுக்கோங்க. ஆளுநர் தான் executive head of the state. மாநிலத்தினுடைய நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்பு அவர் தான் இருக்கார். கான்ஸ்டியூஷன் அப்படி தான் சொல்லுது. அவர் வேந்தர்கள் தான் விடுங்க, அவர் தான் executive head. Executive head of the state வந்து கூப்பிட்றாரு. ஆனால் இத்தனை துணைவேந்தர்கள் அங்கே வரல அப்படின்னா இதை விட அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கு தகுந்த காரணம் இருக்கவே முடியாது. நாளைக்கு ஒருவேளை நீதிமன்றம் சொன்னால் அடிக்கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள், இத்தனை துணைவேந்தர்கள் மிக நிச்சயமாக பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள். அது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் ஒரு யாரும் எடுக்க வராங்கன்னு தெரியல. ஆனால் அது எப்படி பண்ண முடியும் ஒரு நாட்டில்?
has it is has it is any approach to நீதிமன்றத்தை அவர்கள் லாட் ஆஃப் ஸ்கோப் இருக்கா?
தெரியல தெரியல நமக்கு தெரியாது, அவர் சம்மந்தப்பட்டவங்க தான் பார்க்கணும். ஆனால் யோசிச்சு பாருங்களேன்,
இருக்கு.
இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஒரு
நாளைக்கு போகலாம்ல. இப்போ நான் கால் பண்ணேன், இவ்வளோ பல்கலைக்கழகத்திலேருந்து யாரும் வரலையே அப்படின்னு.
அது ஆ இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன் sir, he is executive head of the state. ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஹெட்டு இத்தனை இவரை கூப்பிட்றாங்க, ஏன் வரலைங்கிற ஒரு காரணமாக சொல்லியிருக்கணும்.
எஸ்,
எதுவுமே இல்லாமல் இத்தனை பேர் வரவே இல்லை அப்படிங்கிற போது ஏன் எத்தனை பேருமே மௌனம் காக்கிறார்கள் எனக்கு புரியவே இல்லை.
சரி.
நாளை இது நீதிமன்றத்துக்கு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய விஷயமாகும். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஹெட் சொல்லி கூட நடக்கலை, ஒரு துணை வேந்தர் கூட வரமாட்டாங்க அப்படின்னா எப்படி நிர்வாகம் நடைபெற முடியும்?
ஆனால் நீங்கள் சொல்கிறது அது வந்து பெரிய சர்ச்சை ஆகும். அது வந்து அவர் ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார். ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப ரிவீல் பண்ணியிருக்காங்க.
இரவு நேரங்களில் கதவை தட்டி பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கு திமுக அரசு மிரட்டல் கொடுத்தது.
இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம்.
இதில் ஒரே ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணுறேன், ஒரே
சார் சொல்லுங்க.
நீதிமன்றத்துக்கு போகும்போது இது ஒரு, நான் அதனால தான் சொல்கிறேன், இப்போவும் நீதிமன்றத்திலேருந்து மேலே ஒரு கத்தி தொங்கிக் கொண்டிருக்கிறது எனக்கு தோணுது.
ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணுறேன்.